வணக்கம். டாக்டர் ஏபிஜே அப்துல்கலாம் ஐயாவை பற்றி பேச வந்துள்ளேன். ஐயா ஏபிஜே அப்துல்கலாம் அவர்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப் முப்பத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் என்ற இடத்தில் பிறந்து வளர்ந்தார். திருச்சிராப்பள்ளியில் உள்ள தூய வளனார் கல்லூரியில் இயற்பியலும், சென்னை தொழில்நுட்ப கல்லூரியில் விண்வெளி பொறியியலும் படித்து இவர் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் படித்து படித்து மேம்பாடு நிறுவனத்தில், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திலும் ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகள் விண்வெளி பொறிப்பாளராக பணியாற்றினார். ஏ ஏவுகணை மற்றும் ஏவல் ஏவுகணை நாயகன் என்று பிரபலமான அறியப்படுகிறார். இரண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு இவர் இந்திய குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐயா ஏபிஜே அப்துல்கலாம் அவர்கள் மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். இவர் இந்திய உரிய விருதான பாரத ரத்தன மக்க பாரத ரத்தனை உட்பட்ட பல மதிப்புமிக்க விருதுகளை பெற்றுள்ளார். இவர் சிறுவயதில் பள்ளி படிப்பை படித்து படித்து கொண்டு நேரமாக செய்தித்தாள் வினி விநியோகம் செய்து தனது வறுமையை சமாளித்தார். இவரின் கண்டுபிடிப்பு மாற்றுத்திறன்களை எடை குறைவாக உபயோகரை அடைக்கும். ஐயா அப்துல்கலாம் அவர்கள் எளிய அக்னி சி எழுதிய அக்னி சிறகுகள் தீப எழுதிய அக்னி சிறகுகள் தீபங்கள் போன்ற நூல்கள் மூலம் எக்கால சந்திக்கின்றன. நல்வழி காட்டியும் எனது எனது ஐயா அப்துல்கலாம் அவர்களை பொன்மொழிகளை பின்பற்றி நம் லட்சியம் பயன்படுத்தி தொடர்வோம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.